எல்லா புகழும் இறைவனுக்கே. கிட்டத்தட்ட மீடியாக்கள்லாம் வந்துட்டு ஓஞ்சி உட்காந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த தக் லைஃப் படத்தை பற்றி எல்லாருமே கழுவி ஊற்றி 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 நம்மளுமே கூட ரெண்டு மூணு சேனல் அந்த படத்தை பற்றி பேசியாச்சு. எப்படி பார்த்தாலும் நம்மளை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே முடியலை. அந்த படத்தை பற்றி ஏதாவது ஒரு விஷயத்தை சிறப்பான விஷயம் சொல்லணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயமே சிறப்பான விஷயம் தான். அந்த படத்தில் அது ஏஐ தொழில்நுட்பத்தில் கமல்கா உருவாக்கியிருப்பாங்க. ஒரு ஒரு நாலஞ்சு சீனில் உருவாக்கியிருப்பாங்க. அல்டிமேட்டாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். சமீபத்தில் எனக்கு அந்த மாதிரி ஏஐ தொழில்நுட்பத்தில் ஒரு இன்றைக்கி இருக்கிற வயசான ஒரு நடிகர் ஜாக்கி சான் அவருடைய தி லெஜெண்ட் படம் பாருங்கள். இன்னும் யாரும் பார்க்கல அப்படின்னா அந்த படத்தை பாருங்கள். அதில் ஏஐ தொழில்நுட்பத்தில் படம் முழுக்க ஜாக்கி சான் வருவார். ஒரு வயசான கெட்டப்பில் இன்றைக்கி இருக்கிற ஜே ஜாக்கி சானும் அந்த இளமையான கதாபாத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஐ ஜாக்கி சானும் வருவார். அந்த ஏஐ ஜாக்கி சான் வந்து பார்த்தீங்கன்னா ரியலை விட அல்டிமேட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு அழகான ஜாக்கி சான் நீங்கள் பார்த்துருப்பீங்களா இளமை காலத்தில் அந்த படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. பட் அந்த அளவுக்கு அல்டிமேட்டாக பண்ணியிருப்பாங்க. அதுக்கு நிகராக இந்த படம் சொல்ல முடியலன்னாலும் நம்ம தொழில்நுட்பத்தில் நல்லாவே பண்ணியிருப்பாங்க. நல்லாயிருக்கும். குருதி புனலில் வர கமல்ஹாசன் மாதிரி அழகாக பண்ணியிருப்பாங்க. அது ஒரு சிறப்பான விஷயம். எஸ்டிஆரை வந்து ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. மற்ற படங்களில் இந்த கா காளையாக ஏதோ ஒரு படம் ஒன்று மசரெல்லாம் வச்சுக்கிட்டு பித்துக்குழி மாதிரி இருப்பார். நம்ம காதலில் வர சசி சசி அவன் பேர் என்ன, பரத்தா? ஆமாம், பரத்னு நினைக்கிறேன். அங்கே இங்கே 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 இந்த பஸ் ஸ்டாண்டில் சுத்தம் பாருங்கள், அந்த மாதிரியே இருப்பேன் அந்த காளை படத்தில். பட் இந்த படத்தில் ஸ்டைலிஷாக வந்து பார்த்தீங்கன்னா லுக்கும் நல்லாயிருக்கும், அல்டிமேட்டாக பண்ணியிருப்பேன். அப்படி அது ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். வேற ஒன்றும் சிறப்பான விஷயம் இந்த படத்தில் இல்லை. இன்னொரு சிறப்புனா சின்னி ஜெயந்த் ரொம்ப வருஷத்துக்கு பிறகு இந்த படத்தில் வயதான கெட்டப்பில் பண்ணியிருப்பார். ஸோ இதை தவிர இந்த படத்தில் சிறப்புகள் ஒன்றும் கிடையாது. சமீபத்தில் எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், இந்த படத்தில் கதை வந்துட்டு மக்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இது கேங்ஸ்டர் படம்னா கேங்ஸ்டரே இல்லை, கேங்ஸ்டர் வார் இல்லை, ஒரு பாம் கிடையாது, ஒரு குண்டு வெடிப்பு கிடையாது, ஒரு துப்பாக்கி சூடு கிடையாது, இதெல்லாம் இல்லாமல் எப்படி ஒரு மோதல் கிடையாது, ஒரு சேசிங் கிடையாது, இதெல்லாம் இல்லாமல் எப்படி இது கேங்ஸ்டர் படம் அப்படிங்கிற மாதிரி பேர். அவர் சொன்னார், இது கேங்ஸ்டருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய உள்ளுக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனை. ஏண்டா உள்ளுக்குள்ளே நடக்கிறதுக்கு பிரச்சனையை உங்களுக்கு சொல்லிக்க வேற பிரச்சனை இல்லை, பொண்டாட்டி இருக்கிற அதை வச்சு ஒரு பிரச்சனை கொண்டுட்டு வாங்க. தேடிட்டு போன பொண்ணுக்கு ஒரு அட்வென்ச்சர் மாதிரி அதில் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து வைங்க. எல்லாத்தையும் விட்டு விட்டு இவன் சொன்ன பொ சிலம்பரசன் தங்கச்சின்னு சொல்லி ஒரு பொண்ணை கூட்டு வந்து வச்சு கொண்டாந்து இந்த ஆள் கூத்து அடிக்கிறாரு. இந்த ஆள் கூத்தடிச்சது பிறகுக்கு அப்புறம் அவன் சிலம்பரசன் வச்சுட்டு அதை யூஸ் பண்ணுறான். ஸோ இந்த மாதிரியான இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பரவாயில்ல மக்கள் ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களான்னு சொல்லி மணிரத்னத்துக்கு தெரியாது. அந்த ஆளுக்கு மூளை மழுங்கி போச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு கதையை கொண்டாந்து வச்சுட்டு மக்கள்கிட்ட தெரியும். ஒரே நாள் ஒரே ஷோ தான். மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் காரி துப்பிட்டாங்க இந்த படத்துக்கு. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேங்ஸ்டருங்கிறது எந்த தகுதியுமே கிடையாது. ஏன்னா இது ஒரு கேங்ஸ்டர் மூவி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்காக சொல்ல வரேன். இந்த படத்தில் சிறப்பான விஷயம் முதல்ல மூணு விஷயம் சொன்னோம் இல்லையா, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரஹ்மானுடைய இசை சொல்லலாம். அந்த சின்மயி தீயோடைய பாடல் வந்து பார்த்தீங்கன்னா படத்திலே கிடையாது. கடைசியில் ஓம் பாட்டா ஏன் பாட்டான்னு கடைசியில் பாட்டே இவனுங்க வைக்கல. அந்த பாட்டை வச்சிருந்தா கூட கொஞ்சம் நிம்மதியாக கொஞ்சம் சாஞ்சி உட்காந்துருக்கலாம் தேட்டரில். அதை கூட இல்லாமல் பண்ணிட்டானுங்க. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான படத்தை என் வாழ்நாளில் பார்க்கல. கமலுடைய படங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உதாரணத்துக்கு ஒன்று சொன்னால் காதலா காதலா, நம்ம வசூல் ராஜா எம்பிபிஎஸ், பம்மல் கே சம்பந்தம்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு படத்தை வந்து திரும்பவும் பண்ணாலும் தாராளமாக இன்னும் கூட பல முறை இல்லை பல ஆயிரம் முறை பார்க்கலாம் அந்த அந்த மாதிரி படங்கள்லாம். ஒருவேளை கிரேசி மோகன் இல்லாதனால அவர் முயற்சி பண்ணலன்னு நினைக்கிறேன். அதுக்காக போயிட்டு இந்த மாதிரி ஒரு கேவலமான படத்தை எடுத்து வைப்பாங்க, அதுக்காக இந்த மாதிரி ஒரு கேவலமான படத்தை எடுத்து வைப்பாங்க. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து தேட்டரில் உட்காந்து இந்த படத்தை பார்க்கவே முடியல. அந்த அளவுக்கு ஒரு ஒஸ்ட்டாக தான் இருந்துச்சு. இந்த படத்தில் வந்துட்டு ஏதாவது ப்ளஸ் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா ரஹ்மான் மட்டும்தான் ப்ளஸ்ஸாக எனக்கு தெரிகிறாரு. அவருடைய இசை பார்க்கவே வந்துட்டு கேட்கவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருந்துச்சு. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.